Hello guys, welcome back to my channel. நம்ம வந்து இன்றைக்கி எந்த மொபைலோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற மோட்டோரோலா எட்ஜ் 60 ஃபியூஷன், இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் 2000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆன உடனே அதிலிருந்து 100 பேர் செலக்ட் பண்ணி ஒருத்தருக்கு 500 ரூபான்னு கிவ் கொடுக்க போகிறோம். அந்த லக்கியான பர்சன் நீங்களும் இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்பிளேவை பற்றி பார்த்துலாம். டிஸ்பிளே சைஸ் வந்து 6.7 inches quad curved AMOLED display கொடுக்குறாங்க, 1.5K resolution ரேட்டோட. இது வந்து வைப்ரண்ட் விஷுவல் கொடுக்குமா. பீக் பிரைட்னஸ் எவ்வளோனா 4500 peak brightness கொடுக்குறாங்க. இதில் வந்து என்ன புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா, HDR10+ technology வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்களாம். இது வந்து ஸ்க்ரீன் சேஃப்டிக்காக கொரில்லா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. 7i gorilla class கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக என்ன ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா, எட்ஜ் ஃபியூஷன் வந்து 60 அதிகமாக சேர்த்துருக்காங்க. இது வந்து IP68 and IP69 rating கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் MIL 810H சர்டிஃபிகேட்டும் இதில் வாங்கி வச்சிருக்காங்க. இது வந்து வாட்டர், டஸ்ட், எக்ஸ்ட்ரீம் என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷனோட இது கொடுக்குறாங்க இந்த மொபைல். இப்போ பர்ஃபார்மன்ஸை பற்றி பார்த்தோம்னா, மீடியா டெக் டைமென்சிட்டி 7400 ப்ராசஸர் கொடுக்குறாங்க. இதில் வந்து அதிகபட்சமாக 8 GB or 12 GB RAM கொடுக்குறாங்களாம். Internal storage வந்து 256 GB internal storage வரைக்கும் இருக்கு. இதில் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்டாக உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் வேணும் அப்படின்னா 1 TB வரைக்கும் மைக்ரோ எஸ்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே கேமரா செக்மெண்ட்டை பார்க்கலாம். இதில் வந்து 50 MP main primary camera கொடுக்குறாங்க. அதுவும் அல்ட்ரா பிக்சல் டெக்னாலஜியோட கொடுக்குறாங்க. இது வந்து லோ லைட்டிங் பர்ஃபார்மன்ஸ்லையும் இருக்குமா. இப்போ வந்து நீங்கள் வந்து நைட் டைமில் எடுக்கிறீங்க அப்படின்னா, லோ லைட்டிங் இருந்துச்சுன்னா அப்போ இது வந்து கிளியராக உங்களுடைய ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இதில் வந்து 13 MP ultra wide angle lens இருக்கு. கேமரா வந்து 32 mega pixel camera கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் 4K video recording பண்ணிக்கலாமா இந்த 32 main camera selfie கேமரால. இப்போ வர எல்லா மொபைலும் வந்து செல்ஃபி கேமராவுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து high resolution selfie and video calling requirement கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த செக்மெண்ட்ல இவங்க வந்து ஏஐ டிரைவன் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்களாம். அது என்னன்னா, ஏஐ ஃபோட்டோ என்ஹான்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்களாம். ஏஐ அடாப்டிவ் ஸ்டெபிலிட்டி கொடுத்துருக்காங்களாம். நாங்கள் இன்னும் நிறைய ஏஐ ஃபீச்சர்ஸில் இதில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேட்டரி அண்ட் சார்ஜிங்கை பற்றி பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து 5500 mAh battery support கொடுக்குறாங்க. 68 watt wired charging கொடுக்குறாங்க செட்டப்போட. சாஃப்ட்வேரை பற்றி பார்த்தோம்னா, ஆண்ட்ராய்டு 15 மோட்டோரோலா ஹலோ you. அதுவும் இல்லாமல் 3 இயர்ஸ்க்கான ஓஎஸ் அப்கிரேடு கொடுக்குறாங்க. 4 இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி அப்டேட்டையும் இவங்க வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக இதோட ப்ரைஸிங்கை பற்றி பார்த்துடலாம். இதோட ப்ரைஸிங் வந்து 25,000த்துலேருந்து 29,000த்துக்குள்ளார இருக்கும் அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்க. இது இன்னும் லான்ச் ஆகலை.